இன்றைக்கு நம்மளுடைய ருசிக்கலாம் வாங்க சீசன் டூல வெள்ளிக்கிழமையில இருக்கோங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம எல்லோருக்கும் தெரியும் திருத்தலமும் திருவருளும். நம்மளுடைய யோகாம்பாள் மாமி நம்மளை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்தாலே ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய சன்னிதானத்தை பற்றின சிறப்பு அம்சங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கு அம்மா நமக்கு எந்த சன்னிதானத்துடைய தெய்வத்துடைய சிறப்பை சொல்லித்தர போறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதங்கள் என்னென்ன செஞ்சு கொடுக்க போறாங்கன்றதையும் பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சியில ஃப்ரைடே ஆச்சுன்னா அம்மா நம்மள ஒரு கோவிலுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஸோ அம்மா இன்னைக்கு வந்து ஒரு அழகா பிரம்மாண்டமான ஒரு நடராஜர் சன்னிதானம் முன்னாடி எங்களை உட்கார வச்சிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. So இவரை பத்தி சொல்லுங்கம்மா.
நடராஜா அப்படின்னாலே தாண்டவ மூர்த்தி தான் அவர். தாண்டவம் அப்படின்றதுனாலே டான்ஸ் அப்படின்றது. ஒரு விதத்துல நடராஜாவோட டான்ஸ் பேர் வந்து ஊத்துவ தாண்டவம், ஆனந்த தாண்டவம் அப்படிலாம் சொல்லுவா. அம்பாளுடைய டான்ஸுக்கு பேர் வந்து லாஸ்யம் அப்படிம்பா. நீங்க லலிதா சஹஸ்ரநாமத்துல கூட பார்த்தீங்கன்னா லாஸ்ய பிரியா லயகரி. லாஸ்ய பிரியானா அவளுக்கு லாஸ்யம்ன்ற டான்ஸ் ரொம்ப பிரியமான ஒரு இது அப்படின்றதுதான் சொல்லுவா. உங்களுக்கு சிதம்பரத்துல பார்த்தீங்கன்னா சுவாமியும் அம்பாளும் சிவகாம சுந்தரியும் ரெண்டு பேரும் நடனத்துக்கு உண்டான ஒரு இதுவா ஆறாவா. ஸோ அது ஒரு பெரிய நடராஜா கோவில் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் நிறைய நடராஜா கோவில் இருக்கு. அதுல நான் ஒண்ணு சொல்றதுக்கு ரொம்ப விரும்புறேன். என்னன்னு கேட்டேன்னா, கோனேரி ராஜபுரம் சொல்லிட்டு கும்பகோணத்து பக்கத்துலயே ஒண்ணு இருக்கு. அங்க வந்துட்டு இருந்த ராஜா வந்து கும்பகோணத்துல ஆண்டுட்டு இருந்த ராஜா அந்த ஊர்ல ஒரு சிற்பியை வந்து ஒரு நடராஜா சிலை வடிக்கணும் நீ அப்படின்னு சொல்லி கேட்பான். இவரும் பண்ணுவான் பண்ணுவான் பண்ணுவான், அவனுக்கு சரியா வரவே வராது. பல பல வருஷங்கள் ஆயிடும். ராஜா ரொம்ப நான் இதுக்கோசரம் நிறைய பணம் செலவழிச்சுட்டேன், நீ இது வரைக்கும் இதை பண்ணவே இல்லை, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீ இதை விரைவில் பண்ணலைன்னா தூக்கு தண்டனை கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அவனும் அவன் பொண்டாட்டியும் ரொம்ப வருத்தப்பட்டுண்டு, நான் என்ன தப்பு பண்ணினேன், எனக்கு என்ன அப்படி ஒரு பெரிய ஆணவம் வந்துடுது, என்னை விட்டா யாரும் வெடிக்க மாட்டான்ற இதுல நான் இருக்கேனா என்னன்னு தெரியலையே, நடராஜா உன்னுடைய சிலையை கூட எனக்கு வடிக்கிறதுக்கு அருகதை இல்லாத அளவுக்கு என்னன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இந்த இந்த சிலை வந்து எப்பயுமே ஐம்பொன்களால தான் அது குழம்பு மாதிரி காய்ச்சி அதை பண்ணுவா, அதை காய்ச்சின்னு இருப்பா. அப்போ இவருடைய ஒரு பக்தியினாலையும் இதனாலையும் என்ன பண்ணுவா, நடராஜாவும் சிவகாம சுந்தரியும் அங்கேருந்து ஒரு வயசான கிழவா கிழவியா அங்க வருவா. வந்துட்டு, பா இந்த கோனேரி ராஜபுரம் பாலூர் அக்ரஹாரம் எங்கப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு, இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இந்த ஊரை பத்தி நிறைய கேள்விப்பட்டேன், இங்க ரொம்ப தூரத்துலேருந்து நாங்க களைப்பா வரோம், எங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்பா. அவர் வந்து உடனே சொல்லுவார், இங்க நாங்க வந்து சிலை வடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம் ஐயா, நீங்க அக்ரஹாரத்துல போய் தண்ணி கேளுங்கோ, எங்கள்கிட்ட இங்க இது பண்ண முடியாது அப்படின்னு. நாங்க வயசானவா ரொம்ப தூரத்துலேருந்து வரோம், எங்களுக்கு தண்ணி கொடு கொஞ்சம் அப்படின்னு சொல்லி கேட்பா. அவளும் விடாம அவளும் ஏதோ மறுத்துட்டே இருப்பா, நீங்க அங்க போய் சாப்பிடுங்க. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த சிற்பிக்கு வந்து கடுப்பாயிடுவான். ஐயா இங்க வந்து இந்த கொதிச்சுட்டு இருக்கிற குழம்பு தான் இருக்குது, வேணா இதை எடுத்து சாப்பிடுங்க அப்படின்றோம். உடனே என்ன பண்ணா அந்த குழம்பு எடுத்து அப்படியே குடிச்சிடுவார். குடிச்சிட்டு அவர் அப்படியே மெல்ட் ஆகி அந்த நடராஜா ஓல்டு தானாவே கவுந்து அந்த நடராஜாவோட இது அப்படி வந்துடும். அங்க என்ன நடந்தது ஒரு செகண்ட்லன்னு எல்லாருக்குமே தெரியாம அப்படியே திகைச்சு போய் பார்த்துட்டு இருப்பா. நடராஜா சிலையை தூக்கி நிறுத்தின அப்புறம் பார்த்தா அந்த கிழவருக்கு வந்து ஒரு மருவோட வருவார். அந்த மரு வந்து அந்த நடராஜா சிலையில இருக்குமோ. அப்படியே இந்த சிற்பி பார்த்து அப்படியே அசந்து போய் நின்றுட்டு இருக்கிறதே ராஜா வந்து அங்கேருந்து பார்த்துட்டு, இந்த சிலை இவ்வளோ அழகா வெடிச்சிருக்க, நீ இத்தனை நாள் எங்கிட்ட இருந்து பணம் பறிக்கிறதுக்கோசரம் தான் நீ இந்த மாதிரி பண்ணிருக்க இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பானா. அப்போ அந்த சிற்பி சொல்வாரா, ஐயா இது நான் பண்ணல, நடராஜாவே இதை பண்ணிக்கிட்டாரு, இது அதுக்குள்ள அவர் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னதும் ராஜா அந்த சிற்பி கிட்ட இருந்த உளிய வாங்கி அவரோட காலில் குத்து வரும். குத்தினதும் பார்த்தா அதுல ரத்தம் பீறிட்டு வருமா. அதை பார்த்து ராஜா மயக்கம் போட்டு விழுந்துருவானோ. இப்ப வந்து அதை பத்தி நான் கேள்விப்பட்டேன், நான் படிச்சேன், எல்லாம் பண்ணினேனே வழியே நடராஜா உன்னை நான் இது வரைக்கும் பாக்குறதுக்கு உண்டான ஒரு அனுகிரகத்தை நீ எனக்கு எப்ப பண்ண போற அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நாள் கும்பகோணத்தை சுத்தி சுத்தி போயிட்டு வந்தாலும் இந்த கோனேரி ராஜபுரம் போறதுக்கு எனக்கு சான்ஸே இல்லாம இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு போன வருஷம் என்னோட எடிட்டர் வந்து என்னோட கல்யாணம் கோனேரி ராஜபுரத்துல அப்படின்னு பத்திரிக்கை அமைச்சது எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுத்து நிஜமா. நான் வந்து உன் கல்யாணத்துக்கு வரேனா என்னன்றது வேற விஷயம், நடராஜாவை பாக்குறதுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் முத நாள் ஃபுல்லா அவர் சன்னிதானத்துல உட்கார்ந்துட்டு இருந்தேன். கண்ணார பார்த்தேன், அவ்வளோ அழகா இருக்கார் நிஜமாலுமே. இங்க கழுத்துல ஒரு மரு இருக்கு, அப்புறம் கால்ல அந்த உளியில குத்தின இடம் இருக்கு.
ஓ ம்
சோ பிரத்யக்ஷமா கடவுள் நமக்கு இருக்கார் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் தான் சாட்சி.
சூப்பர். ஸோ வந்து இன்னைக்கு உண்மையிலே இந்த கதை வந்து எக்ஸ்ட்ரானரி. ஸோ நிச்சயமா இதை கேட்கும் போது எனக்குமே அங்கே போகணும்னு ஒரு ஆசை இருக்கு, வருது. பார்க்கலாம் எனக்கு எப்போ அந்த அனுகிரகம்.
நம்ம ஆசைப்பட்டோம்னா கண்டிப்பா அவர் நிறைவேற்றி வைப்பார் அது.
நிச்சயமாமா. ஸோ வந்துட்டு ஓகே விவஸ், இன்னைக்கு அம்மா வந்து சூப்பராக ஒரு கதையோட நம்மளோட எபிசோட வந்து ஆரம்பிச்சு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு என்னெல்லாம் ரெசிபி அம்மா சமைக்க போறாங்கன்னு பார்க்கலாம். அம்மா, நடராஜர் என்னோட one of the favourite god, அவர் முன்னாடி என்னை கூப்பிட்டு போயிட்டீங்க. அண்ட் ரொம்ப அழகான கதைகளும் வந்து சொன்னீங்க. உண்மையிலே அதெல்லாம் மிராக்கிள் தான்.
ஸோ இன்னைக்கு அதுக்கான அந்த பிரசாதம் வந்து கல்கண்டு பாத் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். யூஸ்வல் ஜென்ரல் கல்கண்ட் பாத் வந்து நம்ம கல்கண்ட் சாதம் வந்து நம்ம பால் விட்டு சாதத்தை இது பண்ணுவோம். இதுக்கு அப்படி கிடையாது. அதுக்கு டைமண்ட் கல்கண்ட் யூஸ் பண்ணுவோம். இது வேறு மாதிரி. இது சாதம் பிடிக்கிறதே ஜீரக சம்பா சாதம், அதை தான் பண்ணணும், அதில் தான் பண்ணுவாள். ஸோ இதை வந்து நல்லா ஒரு ஒரு கப் ரைஸ் எடுக்கிறேன்னா அதுக்கு மூன்றரை கப் நாலு கப்பு தண்ணி விட்டு நான் வந்து குங்குமப்பூ போட்டிருக்கேன். சுவாமி பிரசாதம் குங்குமப்பூ முடிஞ்சவா போடுங்கோ. இந்த மாதிரி கலரில் தான் அது இருக்கும்.
ஓகே.
முடியலைங்கிறவா மஞ்சப்பொடி யூஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா நாலு விசில் கொடுத்து வாங்கினேன்னா இந்த மாதிரி குழச்சலாக வரும். கரண்டி தரணும், நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ நம்ம முழுசாக கல்கண்டை இதில் ஆட் பண்ணணும். இதை நல்லா மசிச்சுடணுங்கோ.
சரி.
கல்கண்டு போட்டேன்னா எல்லாம் முழிச்சுடணும்.
ம். ஸோ அது என்னம்மா டைமண்ட் கல்கண்டு யூஸ் பண்ணக்கூடாது?
அது என்னவோ தெரியாது, அவள் இதுதான் போட்டு பண்ணுவாள்.
ஓகே.
இதெல்லாம் நான் அவள்கிட்டேருந்தே கேட்டு தெரிஞ்சுட்ட ஒரு இது. ஆனால் சம்திங் இது வந்து அதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஓகே. ம்.
அந்த டைமண்ட் கல்கண்டுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது எவ்வளோ கல்கண்டு அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, நம்ம எடுத்துருக்கிற ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி கிராம்ஸ் இதுக்கு அரை கிலோ கிட்ட எடுத்துருக்கேன் கல்கண்டு.
ம்.
இது இப்படியே போட்டு இதில் சூட்லேயே இதுலேயே தான் கறக்கணும்.
ம்.
இது
ஓகேம்மா.
நான் சொல்லினேன் இல்லையா உங்களுக்கு, நம்ம ஆத்துக்கு பிரசாதம் கொடுக்க வருவான்னு.
ஆமாம். ம்.
அவள்கிட்ட நான் கூப்பிட்டு கேட்டு எப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டபோது, இந்த மாதிரி தான் நீங்கள் பொடியெல்லாம் பண்ணி போடக்கூடாது, அப்படியே கல்கண்டு அதில் போட்டு கல்கண்டு அந்த சூட்லேயே கரைஞ்சி அதோடு சேர்ந்து இது கொதிக்கணும்.
ம். ஓகே. ஸோ அதே மாதிரி ச- அரிசியும் சீரக சம்பா தான்.
மெயினாக நடராஜருக்கு வந்து சீரக சம்பா சாதம், கத்திரிக்காய் கொஸ்து, அதுவும் கொச்சுன்னு சொல்லக்கூடாது இவர், நம்ம பார்த்துக்க இவர் கொஸ்துன்னு சொல்லுங்க அப்படிம்பு.
ஓ.
அதனால் அதுதான் சுவாமி நைவேத்தியமே. இது வந்து அந்த அர்த்தஜாம பூஜைக்கு முன்னாடி இதெல்லாம் தான் சுவாமிக்கு நைவேத்தியமே பண்ணுவாள். நிறைய பேர் சொல்கிறா அவரோட பாதத்தோட நுனி டிப்பில் தான் வேர்ல்டோட ஒரு பாயிண்ட் ஆஃப் இதுவே இருக்குன்னு. அதை தாண்டி வந்து அவர்கிட்ட நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்ன ஒரு மனசுக்கு ஒரு இது சந்தோஷமாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு ஏதோ ஒரு கலக்கம் இருக்குது அப்படின்னாலும் சரி, அது அவருக்கு எப்படி தெரியும்னு தெரியாது, நமக்கு பிரசாதம் வரும்.
<laughs>
நான் இருக்கேன் நீ ஏன் கவலைப்படுற அப்படின்ற மாதிரி. அவர் சும்மா தான் சொன்னார், நான் எப்படி வந்தேன், சரி உங்களுக்கு பிரசாதம் கொடுக்கலாமேன்னு வந்தேன் அப்படின்பு.
அந்த டைம் எப்படி ஒரு வைப் இருக்கும்ல நமக்கு, அப்படியே நம்மள அறியாம அழுகே வரும்.
ரொம்ப நடராஜாக்கு அதே மாதிரி ஆனி திருமஞ்சனம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு இது. அதுவும் வந்து ஜென்மால ஒரு தடவையாவது எல்லாரும், அதாவது விடிய விடிய அது அபிஷேகம் நடக்கும்.
ஓ, ஓகே.
அந்த ஆனி திருமஞ்சனம்ங்கிறது ராத்திரி ஃபுல்லாக நடக்கக்கூடிய ஒரு அபிஷேகம் சிதம்பரத்தில்.
ம்.
அது வந்து நம்ம ஜென்மாந்தரத்தில் புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் கிடைக்கும் போய் பார்க்கறதுக்கு. நமக்கெல்லாம் இன்னும் அந்த அளவுக்கு அவர் அனுகிரகம் பண்ணலை, மேபி தெரியல எப்போ பண்ணுவார்னு.
ஓகே.
சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப விசேஷமான இதுதான் நிறையா.
ம்.
அவர் அங்கே மட்டும்தான் நடராஜா இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, நான் நான் சொன்னால மாதிரி இன்னும் நிறைய இடத்துல இருக்கார். திருவாலங்காட்டுலலாம் இருக்கார்.
ம் ம்
அவருடைய நர்த்தனத்துக்கே ஒரு ஒரு இதில் ஒரு ஒரு ஆனந்த தாண்டவம் ஒரு இடத்துல, அதே மாதிரி ஊர்தவ தாண்டவம் ஒரு இடத்துல, அது ஒரு ஒரு தாண்டவத்துக்குமே அவருக்கு பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு இதுவாக இருக்கும்.
ஓகே, ஸோ அம்மா வந்து நடராஜர் பற்றி பேசினா அம்மா வந்து அவங்களே அறியாமல் பேசிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு க்ளோஸ் டு ஹார்ட் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து அவருக்கு உரிய பிரசாதமான கற்கண்டு சாதம் செஞ்சிட்ருக்காங்க.
ஸோ இது பாட்டுக்கு கரைஞ்சிட்டும் கொதிக்கட்டும்.
ம்
நம்ம வந்து சைமன்டேனியஸ்லி முந்திரி பருப்புலாம் வறுத்து வச்சுக்கலாம்ப்பா. பார்த்தேன்னா உங்களுக்கு அரிசியோட ஒரு இதுவே தெரியாத உருவமே இல்லை பாருங்க.
ம் ஆமாம்,
ஆனால் அரிசி எவ்வளோ வாசனையாக இருக்குது பார்த்தீங்களா?
சீரக சம்பா உண்மையிலே எக்ஸலண்ட்மா.
ஸோ நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய் விட்டுருக்கேன்ப்பா.
ம்
முந்திரி பருப்பு, கனக சபை, ரத்ன சபை அப்படின்னெல்லாம் உண்டு.
ம்
கனக சபைங்கிறது தான் வந்து நம்ம பார்க்குற இதில் இருக்கிறது. அங்கே வந்து அதே மாதிரி நாட்டியத்துக்கான அதிபதியாக நடராஜாவை தான் இது பண்ணுவாள். நாட்டியாஞ்சலிலாம் அங்கே நடக்கும். சொல்கிற மாதிரி அவ்வளோ, அதாவது அம்பாளோட தாண்டவத்துக்கு பேர் வந்து லாஸ்யம்
ம்
இதை விட்டுருக்கேன். இவருடைய தாண்டவத்துக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒரு இதில் ஒரு ஒரு பேரோடு இருக்கும்.
தாண்டவத்துக்கு ஏற்ற மாதிரி. ம்
இன்னும் கல்கண்டு கரையணும்.
ம்
இதில் நம்ம இன்னும் பச்சை கற்பூரம், ஏலக்காய் பொடி எல்லாம் போடணும். இது பார்க்கறதே அவ்வளோ நல்லா இருக்கும்.
ஸோ சிதம்பரம்ல ஒரே ஒரு தடவை ஆடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. ஸோ ஆமாம், சின்ன இதில்.
அப்படியா? ஆ ஓ ஆனால் எல்லா நாட்டியம் கற்றுன்னு இருக்கிறவாளும் கண்டிப்பாக அவர்கிட்ட போய் ஒரு தடவை அவருடைய இதில் ஆடிட்டு வருவாள்.
ஆமாம்.
பச்சை கற்பூரம் ஒரு சின்ன பிஞ்சு போடுறேன்.
ம்
ஏலக்காய் பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன்.
ஸோ அம்மா, நம்ம அந்த சிதம்பர ரகசியம் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒன்று. ஆனால் அது என்னன்றது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது.
அது ஒன்றுமே இல்லைப்பா. அதாவது சுவாமி வந்து மந்திரங்களால் ஆனவர் தான். அவருடைய பக்கத்தில் வந்துட்டு திரை போட்டு மறைச்சி வச்சிருப்பா. அந்த மந்திரங்களோட எழுத்துக்கள் மட்டும் அங்கே சம்ஸ்கிருதத்தில் இருக்கும்.
ஓகே.
அவன் வந்து தீபாராதனை பண்ணுறதே ஒரே ஒரு நிமிஷம் அது இப்படி திறந்துட்டு உடனே மூடிடுவான்.
ஓகே.
அதுதான் இது பெரிய சிதம்பர ரகசியம் அப்படிம்பா. அது அவருக்கு உண்டான மந்திரங்கள். அது அது ஒரு செகண்ட் திறந்துட்டு மூடிடுவா.
Okay.
தீபாராதனை பண்ணுவா, அதுக்கும் சேர்த்து பண்ணுவா. ஒரே ஒரு செகண்ட் அந்த திரை விலகும், அவ்வளோதான். அதுதான் சிதம்பர ரகசியம். உள்ள வேற ஏதோ இருக்கு.
Okay. ஆமா, நம்மளே யாரும் சீக்ரெட் மெயின்டைன் பண்ணா பெரிய சிதம்பர ரகசியம் மாதிரி வச்சிட்டு இருக்காங்கன்னுவாங்க.
இன்னும் ஒரே ஸ்பூன் நெய் கொடுத்துருப்பா. ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் நெய். அவிகாரம், அவ்வளோதான். அவிகாரம்னா நம்ம என்ன இதோட பண்ணி எல்லா சுவாமிக்குமே நீங்கள் நைவேத்தியம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சொட்டு நெய் விட்டுட்டு நைவேத்தியம் பண்ணினீங்கன்னா அந்த அவிகாரம்ன்றது என்னென்னா அது சுத்தி பண்ணுறது.
அதிகாரமா?
நம்மளோட வைப்ரேஷன் வேற ஏதோ யோசிச்சு நம்ம பண்ணிட்டு இருந்தாலும் அதெல்லாம் அதில் போகாத சுவாமிக்கு சுத்தமாக நம்ம கொடுக்குறோம் அப்படின்ற இது.
ஓகேம்மா.
ஸோ ரொம்ப பேசுகிறேன் இல்லை வர வர.
இல்ல, வர வர எங்க எல்லார் வீட்லயுமே வந்து நீ மாமியோட சேர்ந்து யாட்டின் செட்டு ஃபுல்லா எங்க வீட்டுல வந்து
இது வந்து சொல்லணும்னா சேர்வார் தோஷம்னு சொல்லுவா.
உண்மைமா. ஏன்னா வீட்டுல ஏதாவது சமைச்சாலோ இல்ல இந்த புளி கரைச்சாலோ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நாங்க வந்து இப்போ அது வந்துருது அந்த ஞாபகம்.
அப்படியே மெது மெதுவாக நான் ஒன்று இது பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளோதான். ஆக்சுவலி இதில் ஒரு ஜோக் இருக்குது சொல்லணும்னா, என்னோட பிள்ளைக்கும் மாட்டு பொண்ணுக்கும் கல்யாணம் நிச்சயமாகறதுக்கு முன்னாடி அவன் ஃபாரின்ல இருந்தா, இவன் பாம்பேல இருந்தா, இங்கேருந்து பேசிட்டு இருக்கிறதே இவ ஏதோ சொல்லதுக்கு ஒன்றும் இல்லை, இது சேர்வார் தோஷம் அப்படின்ட்டான். அவளுக்கு தமிழ் அவ்வளோவா தெரியாது.
ஆ, ஆமா சொல்லியிருக்கீங்க.
ஸோ பாம்பே பேஸ்ட் அப்படிங்கிறதுனால எனக்கு ஜாதகத்தில் எதுவும் தோஷம்லாம் இல்லை தெரியும் இல்லையா அப்படின்னு ஓர அழ ஆரம்பிச்சுட்டாளாம். என் ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னான், என்னம்மா அவளுக்கு அது இது இதெல்லாம் கூட பரவாயில்ல, ஒருத்தராத்துக்கு சாப்பிட போயிட்டு எப்படி இருக்குமா சாப்பாடெல்லாம் அப்படின்னா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணும் அப்படின்ற இதில் நினச்சிட்டு சுமாராக இருக்கு, ரொம்ப சுமாராக இருக்கு அப்படின்னு தமிழ் தெரியாது.
அந்த அளவு தமிழ் தெரியாதா? ஓ, ஓகே.
அந்த மாமியோட மூஞ்சியே ஆஃப் ஆயிடுச்சு. நீ என்னடி சொல்ல வர அப்படின்னா நன்னா இருந்தது இல்லையாம்மா அப்படின்னா நன்னா இருந்ததுன்னா சூப்பராக இருந்தது என்னடி சொல்லணும். அந்த ரீதியில தமிழ் அவ்வளோதான் புரியும். இப்போ வந்து எங்களெல்லாமே கலாய்ப்போம். இல்லப்பா நடராஜா பிரசாதம் சாப்பிட்டு பாருமா.
தேங்க்யூம்மா. ஸோ அம்மா இன்னைக்கு வந்து சுவாமி கதைகள், அழகான அவங்களுடைய வீட்டு கதைகள், நல்லபடியாக பிரசாதமும் சூப்பராக செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ, வேற லெவல்மா, ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ யூஸ்வலாக அந்த சக்கரை பொங்கல் சக்கரை பொங்கல் மட்டும்தான் நம்ம ஃபிக்ஸ் ஆகும். நிச்சயமாக இந்த சீரக சம்பாவோட இது வேற லெவல் காம்பினேஷனாக இருக்குது. எனக்கு தெரியல, இது சாதாரண ரைஸ்னா கூட இந்த ஒரு இது இருந்திருக்குமான்னு. ரொம்ப சூப்பராக இருக்குமா.
தேங்க்யூடா.
Thank you so மச்மா.
Thank you. Thanks to Nataraja. ஒரு குக்கரில் ஒரு அரை மணி ஊற வச்சு ஜீரக சம்பா ரைஸை போட்டுக்கோங்க. அதோட கூட குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பங்குக்கு நாலு பங்கு தண்ணி விட்டு ஒரு நாலு விசில் வாங்கிட்டு அணைச்சிடுங்கோ. நல்லா ப்ரெஷர் இறங்கின அப்புறமா அதை குழச்சிட்டு அதில் பெரிய கல்கண்டு ஒரு ஹாஃப் அ கிலோ போடுங்கோ. நல்லா அது கரையிற வரைக்கும் கலருங்கோ. அதுக்கப்புறமா நெய்யில் முந்திரி பருப்பு திராட்சை கொட்டிட்டு பச்சை கற்பூரம் ஏலக்காய் பொடி போட்டு எடுத்தேன்னா நடராஜா பிரசாதம் ஜீரக சம்பா கல்கண்டு பாத் தயார்.
ஓகே வியூவர்ஸ், அம்மா இன்னைக்கு வந்து ரொம்ப அழகாக சூப்பரான ஒரு ரெசிபி சொல்லி கொடுத்தாங்க. அண்ட் நடராஜர் பற்றின நிறைய கதைகள் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு ஒரு கோயிலுக்கும் சீக்கிரமாக கூட்டிகிட்டு போவாங்க. இது ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ. நன்றி, வணக்கம்.